குமார், வளர்ச்சி குறித்து பேசியிருக்க வேண்டும், ஆனால் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களையே நிறைய பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத தான் சுட்டி காண்பிக்கிறார் பாலசிங்கம்.
தேர்தல் முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டிலே ஏப்ரல் 19 ஆரம்பித்தது. ரெண்டு கட்டமாக முடிந்தது. மே மாதம் இப்போது அடுத்தால 25ஆம் தேதி 25ஆம் தேதி ஒன்று, 2ஆம் தேதி ஒன்று தேர்தல் முடிந்துவிடும். முதல் கட்ட பேச்சிலேயே அந்த காலகட்டத்திலேயே இந்தியா பூரா இந்த அரசு என்ன செய்தது, 2004 என்ன செய்தது வாஜ்பாய் அரசு இருக்கும் பொழுது, 2014லேருந்து 2024 வரைக்கும் என்ன செய்திருக்கிறது, இதனால் நாட்டுக்கு எவ்வளவு பெரிய உயரத்துக்கு நாடு சென்றிருக்கிறது என்பதை டீட்டெயிலாக அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்லேயும் ஆங்கிலத்திலையும் போட்டு எல்லா புக்லெட்டாக போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லாருக்குமே ரீச் ஆகிருக்கிறது. அதனால் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு பிரதமர் வந்து சொல்லாதது ஒரு இழப்பு, நான் மறுக்கலை. அதை நான் கூட ட்விட்டரில் போட்டிருக்கேன். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை செய்ததை சொல்லணும், அது மட்டும்தான் பிரச்சாரமாக இருக்கணும்னு நான் என்னுடைய ட்விட்டரை செக் பண்ணவங்களுக்கு தெரியும். நான் நிறைய வாட்டி பிரதமருக்கு நேரடியாக போட்டிருக்கேன். அது அவங்க என்னதோ தெரியல, செய்யலை. அது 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 அவங்களோட தான் கேட்கணும், அதுக்கு நாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அந்த வார்த்தைக்கு. பட் இவங்க காங்கிரஸ் வந்து நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், போன ஆண்டு கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஸ்டார்டிங் ட்ரபுளில் இருக்குன்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படி இப்படிமா ஒட்ட வச்சு ஒரு வழியாக எந்த கட்சி எந்த கட்சிக்கு எதிராக மாநில கட்சிகள் ஆரம்பித்ததோ, காங்கிரஸுக்கு எதிராக தான் எல்லா கட்சிகளும் ஆரம்பித்தது. மாநில கட்சிகள் உருவானதே காங்கிரஸால் தான். ஆளுநரை பயன்படுத்தி ஆளுநருடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினதும் காங்கிரஸ் கட்சி தான். இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு கடைசியில் இப்போ வேறு வழி இல்லாமல் தெருவில் நிற்கிற அளவுக்கு வந்தது, எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்ததுனால அதே மாநில கட்சிகள் வாழை பிடித்து கொண்டு மீண்டும் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துடலாமா,
காங்கிரஸ் செய்த தவறிலிருந்து மீண்டு வந்திருக்குன்னு பார்க்க முடியாது. அத
தவறு அப்போ தவறு சொல்லணும்ல நாங்கள். அப்போ இந்த மக்கள்
இல்ல, நீங்க ஏதோ சொல்றீங்க செஞ்சது அவங்க தான் அப்படின்னு, உங்க பார்வைக்கே சொல்றேன், அவங்க தவறுன்னு சொல்லல. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா தவறுன்னு அவர்களே, ஏன்னா ராகுலுடைய பல ஸ்டேட்மெண்ட்கள் இருக்கு, நாங்கள் கடந்த காலங்களில் இருந்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றிருக்கிறோம்னு பல தடவை சொல்லி இருக்கிறார் அவரு.
அப்படி சொன்னால் போதாது, என்னென்ன பண்ணணும்னு சொல்லணும், என்னென்ன பண்ணணும்னு சொல்லணும். மக்கள் நம்பணும் இல்லையா? காங்கிரஸ் கட்சி பேர் வேணால் காங்கிரஸாக இருக்கலாம், அன்னைக்கு இருந்த லீடர்ஸ் யாரும் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு இருந்த லீடர்ஸ் எல்லாம் நல்ல தெளிந்தவர்கள் இருந்தார்கள். பல காரணத்துக்காக சில இடங்களில் வளைந்து கொடுத்து போய் நம்ம நாற்காலியை தக்க வைக்கணுங்கிறதுக்காக நடத்தின பல விஷயங்களில் மக்கள்
சரி, இன்னைக்கு ராகுல் காந்தி முதல் ஃபேஸ்ல என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசுறாரு அப்படின்னு அப்படியே நீங்க அப்படியே அந்த ட்ராக்கை சொல்லுங்க. பிரதமர் முதல் ஃபேஸ்ல என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசுறாருன்னு அதை ஒரு ட்ராக்கை சொல்லுங்க. யாரு வந்து இப்ப சொல்ல வேண்டியது இருக்கு?
முதல்ல இடையில இவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் பல விஷயங்களை திடீர்னு பூத்தி சொன்னாங்க. நாங்கள் ஏழைகளுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்போம், இஸ்லாமியர்களுக்கு இல்லை ஏழை நலிந்த பெண்களுக்கு 1 லட்ச ரூபா.
அது என்ன சார் திடீர்னு பூர்த்தி? அவங்கவுங்க தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுவாங்க.
இல்லை இல்லை தேர்தல்னா ஒரு அதில் ஒரு பொருத்தம் இருக்கணும்ல. 1 லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் கால்குலேட்டரில் கூட கணக்கு போட முடியாத.
அத கேள்வி கேட்கல, அது எங்கிருந்து கொடுப்பீர்கள்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் ஒரு பெரிய பட்டியல் போட்டாரு ராகுல் காந்தி. இவ்வளவு கார்பரேட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட ரைட் ஆஃப், இது எல்லாத்தையும் கணக்கு போட்டு இதுல இவ்வளவு வேலைகள் செய்யலாம், மன்ரேகாவுக்கு இத்தனை திட்டம் போடலாம் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு எல்லா திட்டத்துக்கும் அவர் பதில் வச்சிருந்தாரு.
அதுவே தப்பு இல்லை. கார்பரேட்டுக்கு இல்லை அதிலே ஒரு ஆனஸ்டான ஒரு கருத்தும் கிடையாது, எதிர்கருத்தும் கிடையாது. 16,000 கோடி ரைட் ஆஃப் பேசுறது முதல்ல தப்பு. அவங்க கொலாட்ரல் செக்யூரிட்டி இன்னும் சிக்கி கொண்டு இருக்கிறது, அரசிடம் இருக்கிறது. அதை வந்து தற்காலிகமாக ரீஷெடியூல் பண்ணி தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்களே தவிர அது செத்தான் கணக்கு கிடையாது. மார்வாடி கணக்கில் ஒரு கணக்கு எழுதுவாங்க, செத்தான் கணக்குன்னா அது கிடையாது. அது இல்லைன்னா அது பெண்டிங்கில் இருக்கும். என்னைக்காவது வசூல் பண்ணக்கூடிய அளவில் தான் அந்த இது அவங்க செக்யூரிட்டிஸ் எல்லாம் இன்னும் அங்கே தான் இருக்கிறது. அதனால் இதை வந்து அந்த கணக்கில் சேர்க்க முடியாது.
செக்யூரிட்டிஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்?
கடன் கொடுத்தது யாருன்னு கேட்கணும். இப்போ இவ்வளோ செக்யூரிட்டின்னு ஆரம்பிக்கிறார்ல நண்பர், கடன் கொடுத்தது யாரு? 2014 வரை கடன் கொடுத்தது காங்கிரஸ்.
ஆமா சார், அவங்க கடன் கொடுத்தாங்க, அவங்க கடன்
தப்பா,
காங்கிரஸ் கட்சி கடன்
கொடுத்தாங்க,
தப்ப வெட்ட தப்பா, கடன் கொடுத்தது
கொடுத்து, கடன்
இல்ல கடன்
தப்பா,
கொடுத்தா தப்பு.
கொடுத்த
கடன் யாருக்கு இல்லை
கடனே கொடுக்க கூடாதா?
10 வருஷம் ஒண்ணுமே செய்யலைங்கிற பதிலே அதுக்குள்ள இருக்கு சார்.
கடன் ஒரு நிமிஷம் இல்லை, நான் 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 ஒரு இந்த சென்டென்ஸை நான் முடிச்சிடறேன்.
நீங்க வந்து வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, 10 வருஷமா ஒண்ணும் செய்யலைன்னு, நிர்வாக ரீதியா ஒண்ணும் செய்யலைன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த சென்டென்ஸை முடிச்சிடறேன். இந்த சென்டென்ஸை நான் முடிச்சிடறேன் மேடம். இந்த இருங்க, இந்த சென்டென்ஸை நான் முடிச்சிடுறேன். அதாவது கடன் கொடுக்கும் பொழுது யார் எவ்வளோ திருப்பி கட்டுவா, அவருக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், இந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கான்னு பார்த்துட்டுலாம் கொடுக்கும்போது தான் கள்ள அதாவது
நான் நேரம் தரேன் சார். 10 ஆண்டுகள் குறித்து பிரதமர் என்பிஏ, நான் இன்னும் சொல்றேன், முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் என்பிஏ பெரிய தலைவலின்னு சொன்னாரு. நான் பெர்ஃபார்மிங் இங்கிருந்து வராத கடன்களை வச்சுதான் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். எங்களுடைய நிர்வாக திறன்ல நாங்க இவ்வளவு வரா கடன்களை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேசியிருந்தா அதை பத்தி நாம விவாதம் பண்ணலாம் சார். 10 வருஷம் கழிச்சு நீங்க ஏன் கடன் கொடுத்தீங்கன்னு கேட்கறது எப்படி சார் லாஜிக்கா இருக்கும்?
அதாவது ஏங்க கடன் கொடுத்தீங்க, கடன் எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு தான் எனக்கு கெப்பாசிட்டின்னு எனக்கு 10 கோடி கொடுத்தா நான் எப்படி கட்டுவேன்? எனக்கு இந்த 10 கோடி ஹேண்டில் பண்ணவே தெரியாதா? அப்படி கூட இருக்கலாம் இல்லையா? நான் அதைத்தான் சொல்கிறேன்.
சரி, இல்ல இது குமாருடைய ஃபார்முலா. ஆனா அப்படி ஒண்ணும் கணக்கு இல்லையே.
அப்படித்தான் அது. அது மட்டும் இல்லை, அந்த மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன், இன்னொரு சப்சிக்வெண்ட் இல்லை இல்லை இந்த பாருங்க.
பேங்க், அப்ப நீங்க பேங்க்ல வேலை செய்யறவங்க அவ்வளவு பேரையும் தவறா மதிப்பிடுறீங்க. அப்படின்னா பேங்க்ல வந்து நீங்க எல்லாம் வந்து காங்கிரஸ் பீரியட்ல காங்கிரஸ்க்கு வேண்டப்பட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவு பேரை வீட்டுக்கு அனுப்பியிருக்கணுமே, அனுப்பலையே என்டிஏ.
ஆமாம் ஆமாம், அது எல்லா காலத்திலும் இந்திய இவர் கோபாலகிருஷ்ணன் எதுக்குங்க ஜெயிலுக்கு போனார்?
இவ்வளவு ஊழலுக்கு எதிரான வழக்குல ஒரு ஆளை தண்டித்து உள்ளே அனுப்பினார்கள்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை கோபாலகிருஷ்ணன் இந்தியன் பேங்குடைய சேர்மன் கோபாலகிருஷ்ணன் எதுக்கு ஜெயிலுக்குள்ள அவ்வளோ நாள் இருந்தார்?
காங்கிரஸ் மேல
கொடுக்கக்கூடாதவனுக்கு கடன் கொடுத்ததுனால தான்.
எஸ்பிஐல கூட தான் அந்த அம்மா போனாங்க. அது மாதிரி அதல்ல பிரச்சனை, அதல்ல பிரச்சனை
இல்லை இல்லை, இதெல்லாம் கொடுத்தது, இதெல்லாம் இல்லை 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 நீங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனி, இது நான் ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும். அதாவது கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கலன்னா இது தலைவலி வரத்தான் செய்யும். தலைவலி வந்தால் அப்புறம் அதை என்ன பண்ணுறது? அழிக்கணும், இல்லைன்னா அதை கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். இதை அப்போ தான் நிர்வாகம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு தானே தப்பையும் செய்துட்டு அப்புறம் கூட எதிர கம்ப்ளைண்ட் போடுறதுலேயே முதலாக நின்றுக்கிட்டு இருக்குது காங்கிரஸ். அதனால் அது ரொம்ப தப்பு
வேற ஏதாவது அவருக்கான நேரம்.
கொடுத்துரு அவருக்கு இல்லை, அவருக்கு தான், குமார் சாருக்கு தான், சாருக்கு தெரியும். கார்ப்பரேட் டாக்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க சார்? எவ்வளோ இருந்துச்சு, எவ்வளோ குறைச்சிருக்காங்க சொல்லுங்கள் சார்.
சார். கார்ப்பரேட் டாக்ஸ் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கெல்லாம் கொடுத்தோம்.
இல்லை இந்திய கம்பெனிக்கு சொல்லுங்கள், இல்லை எவ்வளோ
இருங்க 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 இரு,
சரி, அவர்
குறைச்சிருக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள் சார்.
ஏன் கொடுத்தோம், இல்லை ஏன் கொடுத்தோம், ஏன் கொடுத்தோம், ஏன் அதை செய்கிறோங்கிறது
சொல்லிரட்டும், அவர் சொல்லிரட்டும்.
இல்லை, நான் அதே கேட்கல சார், எத்தனை பர்சன்டேஜ் குறைச்சாங்க எனக்கு மறந்துடுச்சு சார், அதுக்காக கேட்டேன்.
கம்பெனிகள் உருவாகட்டும். இல்லை இல்லை சார், சார் நான் சார் குறைக்கலை சார், குறைக்கலை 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 சார், குறைக்கலை.
எத்தனை பர்சன்டேஜாக இருந்துச்சு, எவ்வளோ குறைச்சாங்க சார்? குறைக்கவே இல்லையா சார்? குறைக்கவே இல்லையா சார்? ரைட் சார், மக்கள் பார்த்துக்கிட்டுங்க. அப்புறம் நான் ஒன்றும் சொல்கிறேன், உண்மையிலே குறைக்கல sir.
இல்லை இல்லை sir sir
Kumar sir, I didn't
சரி, இங்க வாங்க. சரி,
sir sir இல்லை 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 நான் சொல்கிறேன்.
expect this from you
நான் ஏன் சொல்ல வரேன்னா, கம்பெனி கார்பரேட்டர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும்.
அவர் சொல்லிரட்டும், குமார் சார் பேசிரட்டும், விட்டுருங்க.
முதலாளிகளே இருக்கக்கூடாது, பூரா தொழிலாளிகளாக இருக்கணும்னு பார்வை இருந்தால் அவங்களுக்கு தப்பாக தெரியும்.
sir. சரி சரி
ஒரு நாட்டில் ரெண்டு தான் இருக்கணுங்கிற பார்வை உள்ளவனா, அதனால நான் அப்படி சொல்கிறேன்.
sir, in her budget speech, in her means Nirmala Sitharaman sir, in her budget speech the finance minister reiterated the measures taken by the government in the recent years to reduce and rationalize the tax rates during its tenure, wherein the corporate tax rate was decreased from 30% to 22%. இது இல்லாம இன்னொரு டாக்ஸ் வந்து 15% ஆக்கியிருக்காங்க சார். இதன் மூலம் தேசத்திற்கு ஏற்பட்ட இழப்பு இருக்கு இல்லையா, வர வேண்டிய அது பல லட்சம் கோடி. இப்ப ராகுல் காந்தி
இருக்கட்டும், அவர் பதில் சொல்லிரட்டும், அவர் பதில்
தொழிலாளி இருக்கணும்.
இல்ல சார்,
இருங்க,
சொல்லிரட்டும்.
ராகுல்
செந்தில் அவர் பதில் சொல்லிரட்டும்,
இப்போ இல்லை இல்லை நான் ஒரு
சரி
அவருக்கான நேரம் அவர்
நிமிஷம்.
சரி சார்,
சொல்லிரட்டும்.
இல்லை, இப்போ விஜய் மல்லையா இப்போ உள்ளே இருக்கார்.
ரைட், ஓகே.
கவிதாசன் நேரம் தரேன்.
விஜய் மல்லையா அவர் எவ்வளோ டேக்ஸ் கட்டுக்காருன்னு செக் பண்ணுங்க ஆன்லைனில்.
இல்ல, இந்த கேள்வி ஏன்னு மட்டும் சொல்லிடுறேன்.
அவருக்கு இல்லை இல்லை அவர் கட்டின டேக்ஸை விட அவருக்கு இருந்த கடன் வந்து
வந்து டாக்ஸ பத்தி போகுதுங்க. தயவு செய்து டாக்ஸ்ல இருந்து வெளியில
இல்ல
900 கோடி
வாங்க,
குமார் சார், இந்த கேள்வி ஏன்னா நீங்க 1
தான். இல்லை இல்லை இல்லை
இருங்க.
லட்சம் கொடு.
எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சலுகை, ஒரு சலுகையின் அடிப்படையில் அவங்க ஒரு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வச்சுருக்கீங்க, நீங்கள் உங்கள் லைஃப் டைமில் ஒரு 25 வருஷத்தில் ஒரு 50 கோடி
ஏன்னா இல்ல விவாதம் வந்துட்டு ஜூன் 4ஆம் தேதி உலகத்துக்கு சொல்லக்கூடிய செய்தியை பொறுத்தது, அல்லது நாளை நடைபெறக்கூடிய ஆறாம் கட்ட தேர்தலை பொறுத்தது
கவிதாசன் கவிதாசன் கவிதாசன்
ரூபா நீங்கள் டேக்ஸ்
25ஆம் தேதி, அல்லது ஜூன்
எல்லாருமே ஜூன் 4ஆம் தேதி
கட்டியிருந்தீங்கன்னா, உங்களுக்கு
1ஆம் தேதி நடக்கக்கூடிய 7ஆம்
பார்க்க போறோம். ஜூன் 4ஆம்
10 கோடி ரூபா ப்ராப்ளம்
கட்ட தேர்தலை பொறுத்தது.
தேதி பார்க்க போறோம்.
வருதுன்னா அதை
குமார்
ஆனா நீங்க டாபிக்கே
தள்ளுபடி பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
குமார் நம்ம இங்க வந்துருவோம்.
மாத்திட்டு போறீங்களே.
அது சட்ட ரீதியாக பண்ணியிருக்காங்க, பெண்டிங் வச்சிருக்காங்க.
கவிதாசன் கவிதாசன் அது 4ஆம் தேதி பார்ப்போம். குமார், அதாவது சாதனைகள் அது இப்ப இந்த நம்ம டாக்ஸ்குள்ள போய் இன்டீரியரா அதுக்குள்ள போயிட்டோம். ஆனா என்ன கேள்வினா, வளர்ச்சியையும் சாதனைகளையும் தேச பாதுகாப்பையும் பேசி அதோடைய ஐக்கானாக தானே பிரதமர் இருந்தார். அதை விட்டுட்டு இன்னைக்கு வேறு பேசுகிறார்.
அது மக்களுக்கே தெரியுங்க, மக்களுக்கே சொல்லி கொடுத்தாச்சு, மக்களுக்கே எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க.
இல்ல இல்ல நாங்க இப்ப இதை சொல்லிடுறோங்க.
ஒரு சாதாரண ஏழை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடந்த ஏழைக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கு மேடம். 5 லட்சம் ரூபா அப்போலோவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஒரு சாதாரண பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க கூட அப்போலோ ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அந்த வசதியை மோடி பண்ணி கொடுத்துருக்கிறார். அதே போல் விவசாயிகளுக்கு 6000 ரூபா 6000 ஆண்டுதோறும் கொடுத்துருக்காரு.
ஏன்னா அது அவ்வளவு பேசு பொருள் ஆகல.
மருந்து இலவச மருந்து, மெடிசின் 80% தள்ளுபடி பண்ணி மருந்து கிடைக்குது.
அது ஏன் பேசு பொருள் ஆகல? ஏன் அது பேசு பொருள் ஆகல?
எல்லா ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் 2.75 லட்சம் கோடி ரூபாய் மானியத்தில் வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பேசுவோம் பேசுவோம்.
ரேஷன் அரிசி, ட்ரெயின், ஹாஸ்பிட்டல் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கு.
அதுக்கு முதலமைச்சர் இங்க ஒரு பதில் சொல்லி இருக்கிறாரு. வீடு கட்டும் திட்டத்திற்கு சொல்லி இருக்கிறாரு.
ஒரு மனித சாதாரண ஜனங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் இந்த அரசு பண்ணி கொடுத்துருக்கிறது.
பேசலாம் கவிதாசன், சுருக்கமா
அதாவதுங்க
அதனால உணர்றார்கள் மக்கள்.
பேசுவோம் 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 பேசுவோம்.